இன்னைக்கு நான் உங்களுக்கு வேகமான காத்தையும் புயலையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். நான் செய்யறத பாருங்க, அப்புறம் முயற்சி பண்ணுங்க. இபைஸ்கா ஜிபைஸ்கா விண்ட் கிரியேட்டோ. இப்போ நீங்க என் கையோட மூமெண்ட்டை பாருங்க. கையோட மூமெண்ட் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களை நீங்க நம்புங்க. Focus and believe. அப்புறம் மந்திரம் சொல்லுங்க. இபைஸ்கா ஜிபைஸ்கா விண்ட் ஸ்டாப்போ. இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோக்கஸ் அண்ட் பிலீவோட சேர்த்து உங்களுக்கு தைரியமும் இருக்கணும். தைரியம் மட்டும் இருந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். இப்போ நீ ட்ரை பண்ணு ருத்ரா.
இந்த வேகமான காத்தை தடுத்து நான் தாத்தாவை சந்தோஷப்படுத்த போறேன். அபேஸ்கா சபேஸ்கா பின் ஸ்டார்டோ. தாத்தா காப்பாத்துங்க ப்ளீஸ். நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே.
மந்திரத்தை ஸ்டார்டோன்னு சொல்லக்கூடாது, ஸ்டாப்போன்னு சொல்லணும். ரங்கிலா, நீ எப்பவுமே திருந்த மாட்ட.
தாத்தா தெரியாம தப்பு பண்ணிட்டேன், காப்பாத்துங்க. யாராவது என்ன காப்பாத்துங்க.
அகீரா சகீரா பகீரா அகீரா சகீரா சகீலா. என்னடா இது? அகீரா சகீரா ஸ்மோக் கிறிஸ்டல் கிரியேட்டோ. எஸ்.
ஷாக்கால் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒரு புகை அவரை சூழ்ந்துகிட்டு இருக்கிறது கூட தெரியாம அவர் இருக்காரு. நான் அந்த புகையை அவர்கிட்ட இருந்து நகர்த்திறேன், இல்லைன்னா ஷாக்கால் என் மேலதான் கோவப்படுவாரு. ஷாக்கால் என்ன காப்பாத்துங்க, இங்க என்ன நடக்குதுன்னு தெரியலையே, நான் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன், என்ன காப்பாத்துங்க.
எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஷாக்கால், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்ல வேலை இன்னைக்கு என் கதை முடிஞ்சிருக்கும் ஷாக்கால்.
அதான் உனக்கு ஒண்ணு ஆகலல்ல. நான் சன் சிட்டியை அழிக்கிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ தேவையில்லாம வந்து மாட்டிக்கிட்ட. ரொம்ப நாள் வாழ்றதுக்கு உனக்கு ஆசை இல்லையா?
இல்ல.
சன் சிட்டி, உன்னோட அழிவுக்கான நேரம் வந்துடுச்சு. நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். அகீரா சகீரா ஸ்மோக் கிறிஸ்டர் கிரியேட்டோ. உடனே போய் அந்த சன் சிட்டிய சூழ்ந்துடுங்க.
பிரமாதம் ஷாக்கால், எனக்கு இப்பதான் புரியுது. இந்த புகை இருக்கே சன் சிட்டி பூரா பரவ ஆரம்பிச்சிருச்சு. நீங்க சொன்ன மாதிரியே இந்த சன் சிட்டி இப்போ அழிய போகுது.
இது வெறும் ஆரம்பம் தான் சோகா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சன் சிட்டி முழுவதும் இந்த புகையால சூழ போகுது. ஆமா,
என்னது
என்னது?
எங்களால வெளியில வர முடியல, கண்ணு தெரிய மாட்டேங்குது, யாராவது காப்பாத்துங்க.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். என்ன இது, பார்க்க போக மாதிரி தெரியுதே. நான் என்ன பண்றது, எங்க போறது? அட, எல்லா கடைகளும் இடங்களும் மறைஞ்சு போயிடுச்சு. தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை உடனடியா சொல்லி ஆகணும். தாத்தா, தாத்தா! நான் மரத்துல இருந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
எல்லாரும் ஓடுங்க. அடடா, என்னோட பொருள் காணாம போச்சே.
தாத்தா, எங்களை காப்பாத்துங்க. என்னோட வீடு இந்த புகைக்குள்ள காணாம போச்சு.
என்னோட பொருட்கள் காணாம போயிடுச்சு.
தாத்தா, இந்த புகை நம்ம ஊர் ஃபுல்லா பரவிடுச்சு. இதுக்குள்ள மாட்டிக்கிட்டவங்களால வெளியே வர முடியல.
நிச்சயமா இதுக்கெல்லாம் ஷாக்கால் தான் காரணம். ருத்ரா, நீங்களாம் இங்கே இருங்க. நான் அந்த குட்டி பையனை காப்பாத்திட்டு வரேன். இல்லைன்னா அவன் புகை மூட்டத்துல மாட்டிப்பான்.
தாத்தா, நானும் உங்க கூட வரேன்.
நான் சொல்றேன்ல, இங்கேயே ஏறு.
தாத்தா!
நீ பயப்படாதப்பா, நான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். வா. உன்னை என்னால ஏன் தொட முடியல?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாகால். இது வெறும் இமேஜ் தான். பாத்தியா, காணாம போயிடுச்சு. இப்போ நீ காணாம போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு ஜெய்சிங்.
உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு சின்ன பையனோட இமேஜை வச்சு என்னை ஏமாத்தி இருக்க. உன்னை நான் விட மாட்டேன்.
<laughs> நீ சொன்னது ரொம்ப சரிதான் ஜெய்சிங். ஆனா உன்னை ஏமாத்தாம என்னால உன்னை ஜெயிக்க முடியாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆ, இந்த ஷாக்காலோட ரூல்ஸ் புக்ல எந்த ரூலும் கிடையாது. ஏன்னா எதிரியோட போராடும் போது என்ன வேணாலும் நடக்கலாம். நீ இப்போ அழிய போற.
ருத்ரா, நீ இங்க வராத, இங்க இருந்து போயிடு. உடனே போ. ருத்ரா, இது என்னோட ஆர்டர். உடனே போயிடு. நீ இந்த ஸ்மோக்க உடனே கிளியர் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடி.
அட, நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். என்னைய கூட்டிட்டு போங்க, என்னால பறக்க முடியாது.
நீங்களும் குதிச்சுக்கிட்டே எங்க கூட வந்துருங்க.
அட, இங்க இங்க என்ன நடக்குது? ஐயோ!
பாத்தியா சோகா, என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஐடியாவை வச்சு இந்த சன் சிட்டி அப்புறம் மக்கள் அந்த ஜெய்சிங் எல்லாரையும் அழிச்சிட்டேன். நான் நினைச்ச நான் எதையும் செஞ்சு முடிப்பேன். நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால்.
ருத்ரா, எப்படியோ நம்ம அங்க இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். ஆனா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது?
மைரா, தாத்தா ஒண்ணு சொல்லுவாரு, ஞாபகம் இருக்கா? பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, நம்ம நிதானத்தை இழக்கவே கூடாது. எல்லாரும் மனசை அமைதிப்படுத்தி யோசிங்க.
யோசிச்சிட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது.
எங்களுக்கும் பசிக்குது. ஜங்கிலா, எங்க கூட வாங்க. ஃப்ரூட்ஸ் எந்த பக்கம் இருக்குன்னு காட்டுறோம். நீங்க அந்த ஃப்ரூட்ஸை எடுத்து கொடுங்க.
ஷாக்கால், நீங்க சொடக்க போற நேரத்துல எல்லாரையுமே அழிச்சிட்டீங்க. இனிமே சன் சிட்டி உங்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்க போகுது. இதுக்கு மேல யாராலையும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஒரு காரணத்துக்காகவே எனக்கு பார்ட்டி வைக்கணும் ஷாக்கால்.
இப்ப பார்ட்டி வேண்டாம் சோகா, ஏன்னா இன்னும் ருத்ரா உயிரோட தான் இருக்கான். அகீரா, சக்கீரா, ஸ்மோக் சோல்ஜர்ஸ், அப்பீரோ. போங்க, அந்த ருத்ராவை கண்டுபிடிச்சிங்க கொண்டு வாங்க.
சீக்கிரமா சாப்பிடுங்க. நம்ம இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும்.
ருத்ரா, எங்க கூட வந்துடு. ஷாக்கால் உன்னை கூட்டிட்டு வர சொன்னான்.
ருத்ரா எங்கேயும் வரமாட்டான்.
நான் எதுவுமே சொல்லலையே, என்னை இறக்கி விடுங்க.
ஷாக்காலோட கட்டளையை நிறைவேற்றுறது உங்க கடமையா இருக்கலாம், ஆனா என் கடமை இல்ல. தைரியம் இருந்தா என்ன கூட்டிட்டு போங்க.
எங்க கூட வரமாட்டியா? உன்னால எங்க கூட சண்டை போட முடியாது. ஒழுங்கா எங்க கூட வந்துடு, வா.
ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல என்னைக்கும் சந்தேகப்படாத. மைரா பாத்து.
இவனை சொல்லிடுங்க.
மைரா, நீங்க இங்க இருந்து போயிடுங்க, சீக்கிரமா போயிடுங்க.
இல்ல ருத்ரா, நாங்க உன்னை தனியா விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டோம். அந்தர் மந்தர் ஜாது கலந்தர் ஜூ.
மைரா, ஒரு தடவையாவது வாழ்க்கையில நீ சரியான மந்திரத்தை சொல்லிருக்கியா?
Thank you Myra.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு உன் மேல கோபம் வரல.
அவங்க ஓடிட்டாங்க. ருத்ரா, நீ சாதிச்சிட்ட.
நான் எதுவும் பண்ணல, உங்களால தான் அவங்க இங்க இருந்து ஓடுனாங்க. சரி வாங்க, நம்ம எப்படியாவது சன் சிட்டியை காப்பாத்தி ஆகணும்.
ருத்ரா, நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். ஆனா சன் சிட்டியை நம்ம எப்படி காப்பாத்துறது? ஸ்மைல் பண்ணி காப்பாத்துவியா? ஆனா எப்படி ருத்ரா சொல்லு.
ஷாக்கால், இன்னைக்கு நீங்க நல்லா சாப்பிடுங்க. ஒழுங்கா சாப்பிடலனா உடம்புல சக்தி இருக்காது தெரியுமா? அந்த சக்தி இல்லைன்னா ருத்ரா கிட்ட உங்களால எப்படி அடி வாங்க முடியும்? ருத்ரா இப்போ வெளியில தானே இருக்கான். அவன் மட்டும் வந்தானா உங்களை தண்ணியே இல்லாம துவைச்சு எடுத்துருவான். வெயில இல்லாம உங்களை காய வச்சிடுவான். யோசிச்சு பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா தான் இருக்கு. இதுக்கு மேல எதை பத்தி என்னால யோசிக்கவே முடியல.
யோகா, பேசாத. நீ எப்ப பார்த்தாலும் அந்த ருத்ராவை புகழ்ந்துகிட்டே இருக்க. நீ என்னோட ஆளா இல்ல அவனோட ஆளா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் உங்களோட ஆள் தான்.
ஆனா நீ அந்த பக்கம் கையை காட்டுற.
ஏன்னா அவன் நம்ம பக்கத்துல இருக்கானே.
வா ருத்ரா, வா. நீயே வந்து என்கிட்ட சரணடைஞ்சிட்டனா நான் உன்னை உயிரோட விட்டுடுவேன். இல்லைன்னா இன்னைக்கே உன்னை நான் அழிச்சிடுவேன்.
ஷகால், ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல என்னைக்கும் சந்தேகப்படாத.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன் திமிரு இன்னும் குறையலல்ல. இந்த சாக்காலோட மந்திரத்துல இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது ருத்ரா. ருத்ரா, நீ தயாராயிரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கதை முடிய போகுது.
நான் தயாரா இருக்கேன்.
ருத்ரா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. தாத்தா வேகமான காத்தை ஸ்டாப் பண்ண கத்து கொடுத்தாருல, அப்ப வேகமான காத்தை கிரியேட் பண்ற மந்திரத்தையும் சொன்னாரு. அதை நான் கேட்டுட்டேன். இப்ப நம்ம கிட்ட இந்த ஒரு வழிதான் இருக்கு.
ருத்ரா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா நீ என்கிட்ட வந்து சரணடைஞ்சிடு, அதுதான் உனக்கு நல்லது.
ஷாக்கால், தாத்தா என்கிட்ட அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்ம மனசை அமைதியா வச்சுக்கணும். அப்பதான் அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனுஷன் முழு தைரியத்தோட ஃபோக்கஸ் பண்ணா, தன்னம்பிக்கையோட இருந்தா அவனால என்ன வேணா பண்ண முடியும். நான் தயாரா இருக்கேன். Focus and believe.
Rudra Rudra, இப்போ உனக்கு டைம் இருக்கு. உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், கேளு. நீ வந்து சண்டை போறதால எந்த யூஸும் இல்ல. ஒழுங்கா சரணடைஞ்சிடு. உனக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியும்ல, எனக்கு சண்டை போட பிடிக்காது. ஆ, நான் உங்ககிட்ட பாசமா கேட்டு அந்த சன் சிட்டியை வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆனா அந்த ஜெய்சிங் தான் கொடுக்கல.
எனக்கு இப்ப புகையோட வாசனை வருது. ஆனா நமக்கு முன்னாடி புகை இல்லையா, அப்புறம் எப்படி?
ஆ?
ருத்ரா, பின்னாடி பாரு, புகை நம்மள சூழ போகுது.
ருத்ரா, பிளாக் ஸ்மோக் நம்மள நெருங்கிக்கிட்டு இருக்கு.
ஆ? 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 ருத்ரா, இங்க இருந்து போயிடு.
இங்க இருந்து போயிடு ருத்ரா, இங்க இருந்து போயிடு.
ருத்ரா, இங்க இருந்து போயிடு.
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். ருத்ராவோட கதை இப்போ முடிய போகுது.
ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல என்னைக்கும் சந்தேகப்படாத. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா பூம் சிக் சிக் பூம்.
ம்.
ஆஹா, பிரமாதம். நீங்க நினைச்ச மாதிரி ருத்ராவோட கதை முடிஞ்சிருச்சு.
அவன் கதை முடியல சோகா. அவன் ஏதோ புதுசா திட்டம் போடுறான்.
ஆ? ருத்ரா,
இல்ல, இப்படி நடக்க வாய்ப்பே இல்ல.
நீங்களே பாத்தீங்களா ஷாக்கால், ருத்ரா அவனோட சன் சிட்டியை காப்பாத்திட்டான்.
ருத்ராவை நான் சும்மா விட மாட்டேன். நான் இன்னைக்கு அவனை கண்டிப்பா அழிக்க போறேன்.
இப்போ நீ உன்னை பத்தி யோசி ஷாக்கால். கொஞ்சம் மேல பாரு ஷாக்கால். இது வரைக்கும் நீ இப்படி ஒரு காட்சியை பார்த்திருக்க மாட்ட.
தாத்தா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல?
நீ இருக்கும்போது எனக்கு எதுவும் ஆகாது ருத்ரா. இப்ப நாம ஷாக்கால என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
ஜெய்சிங், நீ அதிகமா யோசிக்க தேவையே இல்லை. இந்த ஷாக்கால் இந்த சன் சிட்டிய ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்கிட்ட இருந்து கண்டிப்பா பறிப்பான். ருத்ரா வருவேன் வருவேன், கண்டிப்பா வருவேன்.
ருத்ரா, ருத்ரா, ருத்ரா.